ஆ ஓகே. வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. அதை பாருங்கள், இன்றைக்கி ஒரு வெண்டைக்காய் வச்சு எல்லோரும் செய்கிறது தான். இருந்தாலும் நான் பொடி மாஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேம்மா. வெண்டைக்காய் ஒரு முந்நூறு முந்நூறு வெண்டைக்காய் இருக்கம்மா, கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான மஞ்சள் பொடி, கடுகு, ரெண்டே ரெண்டு மிளகா வச்சுருக்கேன், உளுந்து. இதுக்கு எவ்வளோ தாம்மா தேவையான பொருள். தாளிக்கிறேன் பாருங்கள். எண்ணெய்மா நான் கோல்டு வின்னர் தான் ஊற்றிருக்கேன். இதுக்கு நல்ல நல்ல எது வேணாலும் ஊற்றிக்கலாமா. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் காயட்டும், கடுகு போடலாம். கடுகு காஞ்சிச்சுமா, எண்ணெய் காஞ்சிச்சுமா, கடுகு போட்டிருக்கேன். ஒரு மாதிரி நல்லா ஒரு அரை ஸ்பூன் உளுந்து போட்டிருக்கேன். ரெண்டு மிளகா, இதுக்கு மிளகாத்தூள் எல்லாம் போட போகிறது இல்லைம்மா, அதனால ரெண்டு மிளகா போட்டிருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன். உளுந்து செவந்துருச்சுமா, கருவேப்பிலை போட்டுருக்கேன். பூண்டு, பச்சை மிளகா அது இது நல்லா வதங்கட்டும். அது பொரியணும். அந்த பூண்டு வந்து நல்லா கலர் கொஞ்சம் கலர் மாறட்டும், அப்புறம் வெங்காயம் போடலாம். வருமா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயம் போடுறேன். வெங்க வெண்டைக்காய் வந்துமா ரொம்ப பொடிசாகவும் கட் பண்ண வேண்டியதுங்க, நல்லா இருக்காது குழ குழன்னு. இதை பாருங்க, இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடிசாக கட் பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது, குழஞ்ச மாதிரி ஆகிடும். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாமா, பாதி வதங்குச்சுன்னா நம்ம வெண்டைக்காய் போடலாம். வெண்டைக்காய் கூட போட்டு வதக்கிக்கலாம். இல்லைன்னா ரொம்ப அந்த வெண்டைக்காய் வந்து வெங்காயம் வந்து குழ குழப்பாயிடும். வெண்டைக்காய் போடுறேன். பாதி வதங்க வதங்குச்சு வெங்காயம், ரொம்ப வதக்கலை, பாதி வதங்க தான் வதங்கிருக்கு. வெங்காயமும் வதங்கணும், இது வெண்டைக்காயும் வதங்கணும் உங்களுக்கு. அம்மா வெண்டைக்காவை அலசிட்டு ஒரு துணியில் போட்டுடுங்கம்மா. போட்டுட்டு அதுக்கப்புறமா அரிங்க, இல்லைன்னா குழ குழன்னு ஆகிடும். ஈரத்தோடு அரிஞ்சிங்கன்னா அது கொஞ்சம் வதங்கட்டுமா, சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. கொஞ்சம் அடியில் வச்சு அடியில் அப்படியே பிடிச்சிக்கும். ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். அப்புறமா வெங்காயம் வதங்கிக்கிட்டே இருக்குது. அந்த குழ எடுத்திங்கன்னா அந்த குழ குழன்னு இருக்கும், அந்த ஒரு ஒரு மாதிரி ஜாங் அந்த மாதிரி வரக்கூடாது. வர வரைக்கும் கொஞ்சம் வதக்கணும். இந்த பார்த்தீங்களா, அது அந்த ஜாங் மாதிரி வருது பாருங்கள், அந்த மாதிரி வதக்கூடாது. வர வராத வரைக்கும் கொஞ்சம் வதக்கணும். இந்த பாருமா, அந்த குழ குழப்பு போயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ இப்போ வந்து லைட்டாக உப்பு போட்டுட்டு மூடிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாதுமா அதுக்கு. ரொம்ப குழ குழன்னு இருந்தால் கொஞ்சோண்டு மோர் விட்டிங்கன்னா அந்த குழ குழப்பெல்லாம் எடுத்துடுமா. ஒன்று புளி தண்ணி, இல்லை கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் மோர்.
உங்களுக்கு கலர் இப்படியே வேணும்னா வச்சுக்கோங்க. எனக்கு அந்த மஞ்சள் பொடி போட்டால் கொஞ்சம் பிடிக்கும், அதனால மஞ்சள் போடுற கலருக்காக. வேண்டாம்னா நீங்கள் இப்படியே இந்த பச்சை கலராகவே இறக்கிக்கலாம். பாருங்க, ஒரு அரை ஸ்பூனு சால்ட்டு போடுறேன். கல் உப்பு போடாதீங்கம்மா, கரையாது. ஒரு அரை ஸ்பூன் சால்ட்டு போடுறேன், அவ்வளோதான். போட்டுட்டு தண்ணி தெளித்து தாம்மா, அந்த அரிசிக்கு ஒன்று தண்ணி இருக்குமா, நான் தெளித்து தான் மூடணும். பாருங்க, தெளிச்சுட்டு மூடிடணும். மூடிட்டு சிம்மில் வச்சுருங்க. அப்புறமா வெண்டைக்காய் எப்படி பார்க்கலாம். சிம்மில் வச்சா நல்லாயிருக்கும்மா, கலர் மாறாது. கொஞ்சம் திறந்த மாதிரி மூடிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், பச்சை கலராகவே இருக்கும் அப்படி. அம்மா, இதுக்கு மேலே உடச்சக்கல்ல பொடி உங்களுக்கு பிடிக்கும்னா போட்டுக்கலாம், தேங்காய் வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் தேவையில்லை இதுக்கு எதுவுமே. தேங்காவும் துருவி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் பொரி பொரியலுக்கு. நான் போடல, தேங்காய் போடல. அவ்வளோதான், பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் துருவி போட்டுக்கலாம். உடச்சக்கல்ல பொடி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்மா இதுக்கு. இந்த பாருங்க, எப்படி தனித்தனியாக இருக்குது பார்த்தீங்களா, குழையாம. இதுதான் பொரியல் ரெடி ஆயிடுச்சுமா. வெண்டைக்காய் பொடி மாசு ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், பச்சை கலர் மாறவே இல்லை பார்த்தீங்களா, அப்படியே இருக்குது. அந்த மஞ்சள் தூள் போட்டதுனா லைட் எல்லோ இருக்குது, நல்லாயிருக்கும். அது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். Ls Comatha சேனலுக்கு நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.